தாழ்த்தப்பட்ட ஒருவரை தலித்து ஒருத்தரை குடியரசுத் தலைவராக நிறுத்திட்டாராம். பெருமையா பேசுறாங்க. ஏண்டா மாட்டுக்கறியை தின்ட்டாங்க கட்டி வச்சு அடிச்சு தோலை உரிச்ச நீங்க அம்மையார் மாயாவதியை இழிவா பேசிட்டு நாடங்களும் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆதிக்குடிகள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்கன்னா அதை சமன் செய்யறதுக்கு ஆதித்யநாத்துக்கு வந்து கோவிந்த கொண்டு நிறுத்துறாங்க. ராம்நாத் கோவிந்த் நல்லா கவனிச்சுக்கணும். இது எப்படிப்பட்டது? எல்லாரும் ஐயா அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டாங்க, பிஜேபி ஆக்கிடுச்சுன்னு வச்சுக்கிறான். குஜராத் கலவரத்துல பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை கொன்னு குவிச்சிட்டாங்க. உலக நாடுகள் அருவருத்துருச்சு அந்த நிகழ்வை. சர்வதேச சமூகத்துல வந்து பெரிய பின்னடைவு இந்தியாவுக்கு ஏற்பட்டுச்சு. அதனால அன்றைக்கு அந்த கூட்டணியில் இருந்த ஐயா சந்திரபாபு நாயுடு, ஐயா ராம்விலாஸ் பஸ்வானும் வாஜ்பாய் அவர்கள்ட்ட எடுத்து பேசுறாங்க. இந்த அவப்பெயரை துடைப்பதற்கு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு துடைப்பதற்கு. அது என்னன்னா, மதிப்புமிக்க ஐயா விஞ்ஞானி நம்ம அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக ஆக்குறது அப்படின்னோடனே வாஜ்பாய்க்கு அது ஏற்புடையதாக இருந்ததுனால அப்ப ஹைதராபாத்தில் தான் ஐயா பணியாற்றிட்டு இருந்தாங்க. அதை முன்மொழிந்து அதை வழிநடத்தி அவரை குடியரசுத் தலைவராக ஆக்குனது சந்திரபாபு நாயுடு, ஐயா ராம்விலாஸ் பஸ்வானும். அதுக்கு எப்படி ஒரு காரணம் இருந்ததோ அது மாதிரிதான் இன்னைக்கு ராம்நாத் கோவிந்த் ஆக்குறது. உனக்கு ஒன்றும் உனக்கு விடுதலை தந்துடல, பெரிய உரிமையை தந்துடல. இதை புரிந்துகிற காலம் என்னைக்கு வருதோ, இந்த நுட்ப அரசியலை விளங்கி கொள்கிற காலம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம வெல்ல முடியும். நம்ம கிட்ட வந்து பேசுவான், Naam Tamilar Katchi பாசிச தூண்டுது, இனவெறியை தூண்டுது, ஜனநாயகத்துக்கு துரோகமா இருக்குது, அதெல்லாம் பேசுவான். உத்தரப்பிரதேச மாநிலத்துல 403 இடத்துல ஒரு கிறிஸ்தவருக்கு ஒரு இஸ்லாமியருக்கு சீட்டு கொடுக்கல. இவன் நம்ம கிட்ட பேசுறான் ஜனநாயகத்தை. நாம பிறமொழியாளர்களுக்கு 11 இடத்துல Naam Tamilar Katchi சீட்டு கொடுத்தான். ஏன்? எங்கள் அரசியல் அனைத்து உயிர்களுக்கும், எங்கள் கட்சி அனைத்து மக்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு. அதான் எங்க தத்துவ நிலைப்பாடு. காக்கை குருவி எங்கள் சாதி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினு, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். இப்படிப்பட்ட கருத்தியலை தத்துவங்களை ஏற்று நடக்கிற ஒரு இனக்கூட்டம் காக்க குருவி புல்லு பூண்டு மரமட்டையை நேசிக்கும் சக மனிதனை நேசிக்காதா? எளிய தத்துவம் தான் எங்களுது. நாங்கள் எல்லா மொழிக்கும் பற்றாளர்கள், எல்லா மொழி தேசிய மக்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். அதை போலவே எங்கள் மொழியின் மீதும் எங்கள் மொழி பேசும் மக்களின் மீதும் நாங்கள் பற்று கொண்டிருக்கோம். எல்லா மொழி மீதும் பற்று வச்சிருக்கோம். எங்கள் மொழியை நாங்கள் உயிராக நினைச்சிருக்கோம், உயிராக வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அது ஒவ்வொரு தேசியத்திற்கும் உள்ளதுதான். இது நாங்க செய்யும்போது மட்டும் இனவெறி வந்துருது, பாசிசம் வந்துருது, சாவனிசம் வந்துருது. இந்தி கட்டாயம் படி என்பது இந்தி தீவிரவாதம் இல்லையோ? சமஸ்கிருதம் படி என்பது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையோ? அதே யாரும் பேசுறது இல்ல. இந்த உலகத்துல இல்லாத ஜனநாயகம் தமிழர்கிட்ட மட்டும் வந்துடும். அப்படிலாம் யாரும் வரலாங்க, யாரும் போகலாங்க. அப்படி.